அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இறை பக்தி, கடவுள் மீது நம்பிக்கை எல்லோருக்குமே உண்டு. ஆனால் ஒரு சிலருக்குள்ள மட்டும்தான் தெய்வீக சக்தி, அந்த இறைவனே அவங்களுக்குள்ள குடியிருப்பாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உங்களுக்குள் தெய்வம் குடியிருக்கிறது, உங்களுக்குள் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய 10 விதமான அறிகுறிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எல்லோரும் தான் கோவிலுக்கு போகிறாங்க, எல்லோரும் தான் இறை வழிபாடு செய்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவங்க வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய சக்தி, அந்த தெய்வம் அவங்களுக்குள்ள குடியிருக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றிருப்பாங்க. முதல் அறிகுறியாக நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க, மற்றவங்க மாதிரியே நீங்களும் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா, ஆனால் மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மெய் உணர்வு, மெய் சிலிர்ப்பு அவங்கள காட்டிலும் உங்களுக்கு 2 அல்லது 3, 5 நிமிடம் கூட நீடித்திருக்கும். கடவுளை வணங்கும் போது, இறை வழிபாடு செய்யும் போது யார் ஒருவருக்கு மெய் சிலிர்ப்பு 3 நிமிடம் 5 நிமிடம் வரைக்கும் இருக்கிறதோ, மெய் சிலிர்க்கிறதோ, அவங்களுக்குள்ள தெய்வீக சக்தி, அவங்க வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய தன்மை நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இரண்டாவது ஒரு அறிகுறியாக, இறைவனை வழிபாடு செய்யும் போது நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய நீண்ட நாள் வேண்டுதலை சொல்லி இறைவன்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டும். அப்பொழுது நம்மளை அறியாமலே நம்ம கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். இது இயல்பு. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் எந்தவித வேண்டுதலுமே இருக்காது. இறை வழிபாடு செய்யும் போது, அந்த இறைவனை தரிசிக்கும் போது கண்களிலிருந்து தாரத்தாரையாக கண்ணீர் வரும். உண்மையான அன்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு உறவு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்திக்கும் போது அந்த கண்களில் கண்ணீர் வருகிறது அல்லவா? அதே போல உண்மையான பக்தியும் உண்மையான விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இறைவனை தரிசிக்கும் போதே அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். எந்தவித வேண்டுதலும் வேண்டாம், எந்தவித பிரார்த்தனையும் வேண்டாம். இறைவனை சந்திக்கும் தருணத்திலே ஒருவர் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தால் அவர் வணங்கக்கூடிய தெய்வமும் அந்த தெய்வத்தினுடைய சக்தியும் அவருக்குள் குடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. மூன்றாவது ஒரு விஷயமாக, நம்ம உறவினருக்கு, நம் அன்புக்குரியவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் குறை இருக்கு, ஏதாவது ஒரு தேவை இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு நாம் முன்னெடுத்து செய்கிறோமோ அதே போல நாம் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு தேவை, ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா எந்தவித தடையும் இன்றி, எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி உடனே செய்யக்கூடிய ஒரு குணம். அந்த சிலைக்கோ அந்த தெய்வத்திற்கோ அதற்கு தேவையான உபகரணங்கள், அதுக்கு தேவையான ஆடைகள், அதுக்கு தேவையான ஆயுதங்கள் குறையாக இருந்தால் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி செய்யக்கூடிய ஒரு குணமும், அது குறையாக இருக்கும்போது குறையாக இருக்கிறதே என்று எண்ணக்கூடிய கவலையான ஒரு எண்ணமும் உங்களுக்குள் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. நாலாவது ஒரு அறிகுறியாக, தெய்வத்துடன் வழிபாடு செய்யும் போது திருநீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள் இடுவது வழக்கம். ஆனால் ஒரு சிலர் திருக்கரங்களால் இந்த மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் இடும்போது ஒரு விதமான மெய் சிலிர்ப்பும் தெய்வீக சக்தியை தன்னுக்குள் இறங்குவது போல, சாமியாடுவது போல ஒரு எண்ணமும் ஒரு சக்தியும் ஏற்படும். அந்த நபர்களுக்கு திருநீரும் குங்குமம் இட்ட நபர் தெய்வீக சக்தி உடையவராக கருதப்படுகிறார். ஐந்தாவது அறிகுறியாக அவங்க வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த தெய்வம் அவங்களோட பேசக்கூடிய சில விஷயங்கள் அவங்களால உணர முடியும். அது கனவில் ஏற்படலாம். சில நேரங்களில் ஆழ்நிலை தியானத்தில் இருக்கும்போது அவங்க வணங்கக்கூடிய தெய்வம் அவங்களுடன் பேசும். இது போல அறிகுறிகள் உணரக்கூடிய நபர்களுக்கு அந்த தெய்வீக சக்தியே, அந்த தெய்வமே அவங்களுக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறியாக கருதப்படுது.
ஆறாவது அறிகுறியாக நம்ம செய்கின்ற ஒரு செயல் எப்படி முடியும், நம்மளுடைய எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட கணிப்பை காட்டிலும் தெய்வீக சக்தி, தெய்வம் குடிக்கொண்டிருக்கிற நபர்கள் சொல்லக்கூடிய அருள்வாக்கு அப்படியே பலிக்கும். யார் ஒருவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களும் நடக்கப் போகின்ற கெட்ட விஷயங்களும் முன்கூட்டியே அறிந்து சொல்லும்போது அப்படியே அது நடக்கிறது என்றால் அவர்கள் தெய்வீக சக்தியும் அந்த தெய்வமே குடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக கருதப்படுது. ஏழாவது ஒரு விஷயமாக, நீங்கள் வீட்டில் சாமிக்கு நெய்வேத்தியம் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் நீங்கள் எந்த ஒரு உணவு செஞ்சாலும் அது இறைவனுக்கு வைத்த பிறகு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம், அது தெய்வீக சக்தி, அந்த தெய்வத்தின் மீது அளவிடாத ஒரு பக்தி இருக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. எட்டாவது ஒரு அறிகுறியாக, தன் உடன் பிறந்தோர்கள் தன்னுடைய ரத்த சொந்தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா துடிக்கிறவங்களுக்கு அன்பு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் எந்தவித தொடர்பும் இல்லாமல் ரத்த சொந்தமும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க வணங்கக்கூடிய தெய்வத்தின் மீது பக்தி கொண்ட உங்களுக்கு ஒரு துடிப்பு, அவங்க மீது அன்பு செலுத்தணும், உதவி செய்யணும் அப்படின்னு தோன்றுகிற ஒரு எண்ணம் உங்களுக்குள் அந்த தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் வணங்கக்கூடிய தெய்வம் ஒன்று. அந்த தெய்வத்தினுடைய பக்தனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அந்த தெய்வம் உங்களிடம் வந்து சொல்லும், என்னுடைய பக்தனுக்கு ஒரு பிரச்சனை, நீ போய் உதவி பண்ணு அப்படின்னு. அந்த ஒரு அறிகுறி, தன்னுடைய பக்தனுக்கு ஒரு பிரச்சனை, நீ அவனுக்கு சென்று உதவி செய் அப்படின்ட்டு தெய்வம் உங்களிடம் வந்து சொல்லுச்சு அப்படின்னா நீங்கள் தெய்வீக சக்தி உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். எந்தவித ரத்த சொந்தமும் எந்தவித உறவுமுறையும் இல்லாமல் ஒருவருக்கு பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் உதவி பண்ணுறீங்க, இரக்கம் காட்டுறீங்க, அன்பு செலுத்துறீங்க அப்படின்னா இயற்கையாகவே தெய்வீக சக்தி உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது ஒரு அறிகுறியாக, கோவிலுக்கு போகிறவங்க தன்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறணும், தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு கோவிலுக்கு போவாங்க. தன்னுடைய கஷ்டத்திலிருந்து தன்னை காப்பாற்றணும் அப்படின்னு கோவிலுக்கு போவாங்க. ஆனால் யார் ஒருவர் பக்தியின் காரணமாக உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியல, உங்களை தரிசிக்காமல் என்னால் இருக்க முடியல, எனக்கு எந்தவித வேண்டுதலுமே கிடையாது, ஆனாலும் உங்களை காணாமல் உங்களை நினைக்காமல் உங்கள் நாமத்தை உச்சரிக்காமல் இருக்க முடியல அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு கோயிலுக்கு செல்லக்கூடிய நபர்கள் தெய்வீக சக்தி, தெய்வத்தினுடைய அருள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக சொல்லப்படுது.
பத்தாவது ஒரு அறிகுறியாக, எந்நாளும் எந்நேரமும் இறை நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருக்கிறவங்க, இறைவனையே நினைச்சிட்டு இருக்கிறவங்க தெரியாமல் ஒரு பொருள் மேலே இடிச்சிட்டு போது அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அந்த இறைவனுடைய பெயராகத்தான் இருக்கும். பெரும்பாலுமான மக்கள் ஏதாவது பொருள் மேலே இடிச்சிட்டாங்க அப்படின்னா ஐயோன்னு சொல்லுவாங்க, அம்மா இல்லை அப்பா என்ற வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனால் இறை பக்தி தெய்வீக சக்தி உள்ளவர்கள் மட்டும்தான் அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பேரும் அல்லது குலதெய்வத்தினுடைய பேரும் சொல்லுவாங்க. இதுபோல் உங்களை அறியாமலே உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு ஆபத்து, விபத்து, ஏதாவது ஒரு சிறு காயம் ஏற்படும் போது உங்களை அறியாமல் நீங்கள் இறை நாமத்தை உச்சரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள் அந்த தெய்வீக சக்தி, உங்களுக்குள் அந்த இறை சக்தி பரிபூர்ணமாக முழுமையாக குடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இது ஒரு அனிச்சை செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. தான் ஆடாட்டாலும் தன் தசையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்குள்ள ஒரு விஷயம் பரிபூர்ணமாக முழுமையாக இறங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களை அறியாமலே அந்த விஷயம் அளவுக்கு அதிகமாக வெளியே வரும். யார் ஒருவருக்கு தெய்வீக சக்தி, இறை சக்தி பரிபூர்ணமாக நிரம்பியிருக்கிறதோ அவங்க எந்த ஒரு விஷயம் செய்தாலும் எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் அந்த நாமத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அறியாமல் ஏதாவது ஒரு பொருள் மேலே இடிச்சிட்டா கூட அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை சொல்லுவாங்க. இதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அந்த நபர்களுக்கு எல்லோருக்குமே இறை சக்தி, தெய்வீக சக்தி அதீதமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் சொன்ன இந்த 10 அறிகுறிகள் உங்ககிட்ட இருக்கலாம், இல்லை அதில் ஏதாவது 1 2 கூட இருக்கலாம். அவ்வாறு அந்த அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்குள்ள இறை சக்தி, தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய பேரையும் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Ttamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.